ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றியோடு கூட துதிக்கிறேன். கர்த்தராகிய கிருபையும் சமாதானமும் உங்களுக்கு உண்டாவதாக. நாம் இந்த வேளையிலும் கூட ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் ஐம்பத்தி ரெண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தை தியானிக்கலாம். பக்கம் எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்பது எடுத்துட்டீங்களா? சமாதானத்தை கூறி நற்காரியங்களை சுவிசேஷமாய் அறிவித்து ரட்சிப்பை பிரசித்தப்படுத்தி உன் தேவன் ராஜரிகம் பண்ணுகிறார் என்று சீயோனுக்கு சொல்லுகிற சுவிசேஷகனுடைய பாதைகள் பாதங்கள் மலைகளின் மேல் எவ்வளவு அழகாய் இருக்கிறது. சமாதானத்தை கூறி. இப்ப நம்ம ஒரு வீட்டுக்கு போனோம்னா என்ன சொல்லணும்? அந்த வீட்டுக்கு
சமாதானம்.
சமாதானம். அந்த வீட்டுக்கு என்ன வரணும்னு சொல்லணும்?
சமாதானம்.
லூக்கா பத்து ஒண்ணுல சொல்லப்பட்டிருக்கு பாருங்க அந்த வசனம். லூக்கா பத்து ஒண்ணு எடுங்க. லூக்கா பத்து ஒண்ணு இல்லை, சரி. சமாதானத்தை கூறி, இந்த வீட்டுக்கு என்னது சமாதானம்னு சொல்லி ஒரு வீட்டுக்குள்ள நம்ம நுழைஞ்ச உடனே என்ன பண்ணணும்? உள்ள நுழைஞ்ச உடனே சொல்லணும். அந்த வீடு சமாதானத்துக்கு பாத்திரரா இருந்தா அங்க என்ன இருக்கும்? என்ன இருக்கும்? சமாதானத்துக்கு பாத்திரரா இருந்தா அந்த வீட்டுக்கு என்ன வரும்? சமாதானம் வரும். இல்லைன்னா யார் சமாதானம் சொல்றாங்களோ அவங்களுக்கு என்ன வந்துடும்? அந்த சமாதானம் திரும்ப அவங்களுக்கு வந்துடும். அதான் சமாதானத்தை கூறி நற்காரியங்களை சுவிசேஷமாய் அறிவித்து. நற்காரியம்னா என்னது? நல்ல காரியம். நல்ல காரியம் எது? கெட்ட காரியம் எது? நமக்கு தெரியும். நற்காரியம்னா தேவனுடைய வார்த்தையை சொல்றது தான் நல்ல காரியம். இந்த உலகத்துல எது நல்ல காரியம்? நம்மக்கிட்ட இருக்கிற சந்தோஷமான காரியம். இப்போ என் பொண்ணு பாஸ் ஆயிடுச்சு ப்ளஸ் டூவில், என் பொண்ணு நான் பாஸ் ஆயிடுச்சு பாஸ் ஆயிடுச்சு பாஸ் ஆயிடுச்சுன்னு எல்லார்ட்டையும் போய் டமாரம் அடிச்சுட்டு வந்தால் அது என்னது? நற்காரியமா? அது நமக்கு நம்ம பிள்ளை பாஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும்.
நல்ல காரியம் எதுன்னா தேவனை பற்றி சொல்றது மாத்திரமே நல்ல காரியம். உலகத்துல எது நல்ல காரியம்? தேவனை பற்றி நம்ம என்ன பண்ணோம்? சொல்லணும். ஒரு ஒருத்தவங்களுக்கும் நம்ம என்ன பண்ணோம்? நம்ம அறிந்தவர்கள், நம்ம கிட்ட வர்றவங்க போறவங்க, அவங்கக்கிட்டலாம் என்ன பண்ணும்? ஏசப்பா நல்லவருங்க, ஏசப்பா உங்க நேசிக்கிறாருங்க, அவரே இந்த பூமியில என்ன பண்ணாரு, எப்படி வந்தாரு, எதற்காக பிறந்தாரு, இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்னு ஏசப்பாவுடைய நாமத்தையும் அவர் செய்த காரியங்களையும் நல்ல காரியங்களையும் நாம் சொல்றது தான் என்னது? நற்காரியம். எது என்னது? ஒரு வீட்டுக்கு போனா நம்ம எதை சொல்லணுமா? ஃபர்ஸ்ட் அந்த வீட்டுக்கு சமாதானத்தை சொல்லணும். ஏசப்பா இந்த வீட்டை சமாதானத்தை சமாதானம் உண்டாகட்டும், இந்த வீட்டுக்கு சமாதானம் உண்டாகட்டும் அப்படின்னு சொல்லணும். வாயை திறந்து சொல்லிக்கிட்டே உள்ளே போகணும். ரெண்டாவது நம்ம என்ன பேசணும்? தேவனுடைய நற்காரியங்களே பேசணும். நம்ம என்ன பண்ணுறோம்? நம்ம சொந்த கதை, சோக கதை, வெந்த கதை, வேகாத கதை என்னையும் தான் சேர்த்து சொல்கிறேன். என்ன நீங்கள் மட்டும் சொல்கிறீங்க அப்படின்னு நினைக்காதீங்க. நானும் தான் என்ன பண்ணுறேன், சில வேலைகளில் என்னுடைய சொந்த கதை, சோக கதை, கஷ்டம், பிரச்சனை, போராட்டம், இதையெல்லாம் மற்றவங்கள்ட்ட யார்கிட்ட சொன்னால் நமக்கு ஒரு ஆறுதலாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால நம்ம என்ன பண்ணுறோம், எதை சொல்லணும்னு சொல்லக்கூடாது, சில காரியங்கள்லாம் இருக்கும், மறைச்சி வைக்கிற காரியமும் இருக்கும். ஆனால் எல்லாத்தையும் பொல பொல பொலன்னு நம்ம என்ன பண்ணுறோம், கொட்டிடுவோம். சொல்லுவோமா சொல்ல மாட்டோமா? ஆ ரகசியமாக சில காரியங்களை வைக்கணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதை வெளிப்படுத்திட்டா அது நம்ம குடும்பத்தில் நம்ம வாழ்க்கையில் பிரச்சனை வரும்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த ரகசியம் கூட என்னன்னு நமக்கு தெரியாது. எல்லாத்தையும் போய் என்ன பண்ணுவோம், டம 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 டமன்னு கொட்டிடுவோம். இங்க என்ன ஆண்டவர் சொல்றாரு, ஒரு வீட்டுக்குள்ள நீ போனினாமா, நீ தேவனுடைய பிள்ளையா இருந்தா சமாதானத்தை முதல்ல போய் சொல்லு. ரெண்டாவது எதை சொல்லணும்? நற்காரியங்களை சுவிசேஷமா அறிவி. நல்ல காரியத்தை மட்டும் சுவிசேஷமா அறிக்கணும், அறிவிக்கணும். நம்மளுடைய சொந்த கதை சோக கதையை சொல்றதுக்கு அங்க என்ன பண்ணக்கூடாது, நம்ம போகக்கூடாது. நற்காரியம்னா எது? தேவன் இந்த பூமியில பிறந்து, இந்த பூமியில வளர்ந்து, இந்த பூமியில ஊழியம் செய்து, இந்த பூமியில நமக்காக மரித்து, இப்போ எங்க போய் தேவ தேவனுடைய பக்கத்துல எங்க உட்கார்ந்துருக்கிறாரு? வலது பாரிசத்துல அமர்ந்திருக்கிறார். அப்படிப்பட்ட காரியங்களை தான் நம்ம நற்காரியங்களா நம்ம என்ன பண்ணணும், சுவிசேஷமா சொல்லணும். சுவிசேஷம் சொல்லணும், சுவிசேஷம் சொல்லணும். என்ன சுவிசேஷம் சொல்லணும்? ஏசப்பா இந்த பூமியில வந்து நமக்காக பட்ட பாடுகளையும் நமக்காக சிந்தின ரத்தங்களையும் நமக்காக பரிந்து பேசிக்கோ இப்பொழுது போய் உயிரோட போய் தேவன் பக்கத்துல அமர்ந்து நமக்காக பரிந்து பேசி கொண்டிருப்பதையும் சொல்வதுதான் என்னது? சுவிசேஷம். அதான் ரெண்டாவது லைன்ல என்ன சொல்றாங்க, நற்காரியங்களை சுவிசேஷமாய் அறிவித்து. மூணாவது ரட்சிப்பை பிரசித்தப்படுத்து. ரட்சிப்பை பிரசித்தப்படுத்தணும்னா என்னங்க? ரட்சிப்பை பிரசித்தப்படுத்தணும்னா என்ன? எல்லாம் நம்ம ரட்சிக்கப்பட்டிருக்கோமா? ரட்சிக்கப்பட்டிருக்கிறோமா இல்லையா?
ரட்சிக்கப்பட்டுக்கிறோமா இல்லையா?
ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம்.
ரட்சிக்கப்பட்டுருவோம். அப்ப ரட்சிப்பு எப்படி நம்ம வாழ்க்கையில வந்தது? ரட்சிக்கிறதுன்னு என்னது? நம்ம விடுதலை அடைகிறத விட தேவனை ஏ நம் நம்மளை தேவன் ஏற்றுக்கொண்டு இருக்கிறார். நாமளும் தேவனை என்ன பண்ணியிருக்கிறோம்? அவர் மேல அன்பு செலுத்துறோம். அதுவே ரட்சிப்பு தான். நம்ம வாழ்க்கையில என்னது? ரட்சிப்பு. அதுக்கப்புறம் தேவன் எந்தெந்த காரியத்துல விடுவிக்கிறார் விடுவிக்கிறார் அதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். நம்மளை ரட்சிக்காரர் தேவன். இந்த உலகமான காரியத்திலேருந்து பாவத்திலிருந்து நம்மளை மீட்டெடுத்து அவருடைய ரத்தத்தினால கழுவி அவர் நம்மளை சுத்திகரித்து என்ன பண்ணியிருக்கிறாரு? அவருடைய பிள்ளையாய் மாற்றிருக்கிறாரா இல்லையா? இந்த ரட்சிப்பை பிரசித்தப்படுத்தணுமா? நம்ம எப்படி ரட்சிக்கப்பட்டோம், தேவன் நம்ம வாழ்க்கையில என்னென்ன செஞ்சாரு, தேவன் இது வரைக்கும் நம்ம வாழ்க்கையில எப்படி நடத்துறாரு, தேவனுக்காக நம்ம எவ்வளோ பிரயாசப்படுறோம், தேவன் தேவனுக்காக நம்ம எப்படி வாழறோம் அப்படின்ற சாட்சியை நம்ம என்ன பண்ணணும்? சொல்லணும். அதுதான் ரட்சிப்பை பிரசித்தப்படுத்தணும். இனிமேட்டு ஒரு வீட்டுக்கு போன உடனே சொந்த கதை சோக கதை ஏதாவது சொல்லுவீங்க? ஆண்டவர் இப்போ என்ன பண்ணிக்கிறார்? நம்மளோட பேசி கொண்டு இருக்கிறார். முதல்ல எதை போய் சொல்லணும்? அந்த வீட்டுக்கு சமாதானம்னு சொல்லணும். அந்த வீடு ஏதோ நமக்கு நல்லவங்க கிடையாது, நமக்கு எதிரி, நமக்கு வேண்டப்படாதவங்க, நம்மக்கிட்ட சண்டை போடுறவங்க, அந்த வீட்டுக்கு போய் நம்ம எதுக்கு சமாதானம்னு சொல்லணும் அப்படியெல்லாம் நம்ம நினைக்கக்கூடாது தேவ பிள்ளைகள். அதுதான் நம்ம சொல்கிற சமாதானம் அவங்களுக்கு போய் சேரும்னா போய் சேரும், அவங்க நல்லவங்களா இருந்தா. அப்படி அவங்க அந்த அதுக்கு பாத்திரமா இல்லைன்னா அந்த சமாதானம் நமக்கே வரும். அப்போ ஒரு வீட்டுக்கு போன உடனே ஐயோ இது துன்மார்க்கர் வீடு, இது நம்மக்கிட்ட பேச மாட்டாங்க, சண்டைவாளி, அதனால அவங்களுக்கு போய் சமாதானம் சொல்லக்கூடாது அப்படின்லாம் இல்லை. நம்ம எந்த வீட்டுக்குள்ளே போய் நுழைஞ்சாலும் என்ன பண்ணணும்? ஆண்டவர் பிள்ளைங்க உள்ளே போன உடனே சமாதானம், இந்த வீட்டுக்கு சமாதானம் உண்டாவதாக அப்படின்னு நம்ம என்ன பண்ணோம்? சொல்லணும். சொல்லணுமா சொல்லக்கூடாதா? சொல்லியிருக்கிறோமா நம்ம இது வரைக்கும்? இந்த வசனம் எதில் போட்டிருக்க? ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகத்தில் போடப்பட்டிருக்கு. அப்போ நம்ம ஒவ்வொரு வீட்டுக்கும் நம்ம என்ன பண்ணோம்? வீட்டுக்குள்ளே புதுசாக உள்ளே போய் நுழையிறோம்னா ரிலேட்டிவ் வீடோ நன் இல்லைன்னா நண்பர்கள் வீடோ யார் வீட்டுக்கு போனாலும் முதல்ல சமாதானத்தை சொல்லணும். அந்த சமாதானத்துக்கு பாத்திரமா இருந்தால் அவங்களுக்கு போய் சேரும். அப்படி இல்லைன்னா நமக்கே சமாதானம். அப்போ நமக்கு ஆசீர்வாதம் தானே? ஆண்டவர் நமக்கு சமாதானம் கொடுத்த ஆசீர்வாதம் தானே? அப்போ அந்த வார்த்தையை நம்ம கண்டிப்பாக சொல்லணும். முதலாவது பாயிண்ட்டு. ரெண்டாவது நம்ம என்ன பண்ணணும்? நற்காரியங்களை சுவிசேஷமாய் அறிவிக்கணும். நற்காரியங்கள்னா என்ன சொன்ன? ஏசப்பாவை பற்றி நம்ம சொல்றது தான் நற்காரியம், சுவிசேஷம். அவர் என்ன பண்ணாரு, எப்படி இந்த பூமியில வந்து பிறந்தாரு, எப்படி அவர் என்ன பண்ணார், ஞானஸ்தானம் பெற்றாரு, எப்படி அவர் பரிசுத்த ஆவியினுடைய அனுபவத்தை பெற்றாரு, எப்படி இந்த மூ மூன்றரை வருஷம் இந்த உலகத்துல ஊழியம் செஞ்சாரு, எப்படி நமக்காக ரத்தத்தை சிந்தினாரு, எப்படி பாடுபட்டாரு, திரும்ப எப்படி அவரு என்ன பண்ணாரு, மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழுந்தாரு அப்படின்றத இப்ப தேவன் நமக்காக என்ன பண்ணி கொண்டு இருக்கிறார், இது எல்லாம் சொல்றது தான் என்னது?
சுவிசேஷம். என்னது? என்னது வாயத்தன் சொல்லுங்க, என்னது? சுவிசேஷம். அப்ப அந்த சுவிசேஷத்தை நம்ம சொல்லணும். அவங்க ஏத்துக்கினாலும் ஏத்துக்காட்டியெல்லாம் அவங்களுக்கு சமாதானம் சொல்ற மாதிரியே சுவிசேஷத்தையும் நம்ம என்ன பண்ணிடணும்? சொல்லிடணும். ஒரு தடவை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறோம், அந்த வீட்டுக்கு போகிறோன்னா சுவிசேஷத்தை நம்ம என்ன பண்ணிடணும்? சொல்லிடணும். அடுத்தது ரட்சிப்பை பிரசித்தப்படுத்தணும். ஆண்டவர் செய்த நன்மைகள், நமக்கு என்ன செய்தாரோ நன்மை வாழ்க்கையில, அதை என்ன பண்ணணும்? பிரசித்தப்படுத்தணும். எப்படி என்னை ஆண்டவர் ரட்சித்தாரு, நான் எந்த சூழ்நிலையில இருந்தேன், நான் எப்படி மா ஆண்டவருக்குள்ள வந்தேன், எப்படி என்னை ஆண்டவர் ரட்சித்தாரு, யார் மூலமா ரட்சித்தாரு, இப்ப ஆண்டவர் என்னை எப்படி ஆசீர்வதித்தாரு, இப்ப எப்படி என்னை நடத்துறாரு அப்படின்றத சொல்றத ரட்சிப்பை பிரசித்தப்படுத்துதல். அடுத்தது தேவன் ராஜரீகம் பண்ணுகிறார் என்று சீயோனுக்கு சொல்லுகிற சுவிசேஷம் பாடல். சீயோன்னா யாரு? சபை. தேவன் ராஜரீகம் பண்ணுகிறார். சபை ஜனங்களுக்கு என்ன சொல்லணும்? தேவன் ராஜரீகம் பண்ணுகிறார். எப்படி பண்றாரு? ராஜரீகம். ராஜரீகம்னா என்னங்க? ராஜரீகம் என்னன்னா என்ன பண்றான்? சாம சொல்றான் பதிலு. நீங்களாம் என்ன பண்றீங்க? அமைதியா இருக்கிறீங்க. அப்ப ராஜரீகம் பண்ணுகிறார். ராஜா என்ன பண்ணுவாங்கங்க? இப்பதான் ராஜா கிடையாது. இப்ப எப்படி இருக்காங்க? சிஎம் போஸ்ட்ல இருக்கிறாங்க, மந்திரிகள், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் அப்படி இருக்கிறாங்க. அப்பெல்லாம் ராஜாக்கள் இருந்தாங்க. ராஜாக்கள் என்ன பண்ணுவாங்க? அவங்க ஆணையிட்டா அது நடக்கும். நடக்குமா நடக்காதா? ஆணையிட்டா நடக்கும். ஆ அப்படிதான் என்ன பண்றாரு ராஜா? நூத்தி இருபத்தேழு நாட்டுக்கு என்ன பண்றாரு? எஸ்தர் ரா ராசாத்தி காலத்துல நூத்தி இருபத்தேழு நாட்களை அடிக்கும் அழிக்கும் அந்த இஸ்ரவேல் ஜனங்களை அழிக்கும்படிக்கு என்ன பண்ணாரு? அவருடைய முத்திர மோதிரத்தை போட்டு விட்டு அச்சடிச்சு அனுப்பிட்டா அந்த ஜனங்களெல்லாம் அவர் கையெழுத்து போட்டு அனுப்புன மாதிரி கை அவர் என்ன பண்ணுவாரு? அந்த ஜனங்களெல்லாம் அழிக்கும்படிக்கு என்ன பண்றான்? ஆமான் வாங்குறானா? அவருக்கே தெரியாம என்ன பண்றான்? அந்த யூத குல ஜனங்களை அழிக்கும்படிக்கு முத்திரையை வாங்கினான். அப்ப அந்த ராஜாவுடைய ஒரு வார்த்தை என்ன சொன்னாலும் அது நடக்கும். அதே மாதிரிதான் என்ன பண்றாரு ஏரோதியாளுக்கு ராஜா, ஏரோதியாள் மகளுக்கு நீ நல்லா நடனம் ஆடிட்ட, நீ என்ன கேட்டாலும் நான் தருவேன்னு சொன்ன உடனே யோவான் சொன்னோட தலையை கொடுன்னு சொல்லி கேட்குறான். உடனே அந்த ராஜா அவர் சொன்னது மாத்திரமே என்ன பண்ணிட்டாரு? அவனை வெட்டி தலையை கொடுக்குறாரா இல்லையா? அப்ப ராஜானா அப்படிப்பட்ட ஒரு இது, அவங்க சொன்னா என்ன பண்ணும்? நடக்கும். அவங்க என்ன சொல்றாங்களோ அதை செஞ்சுதான் ஆகணும். அதுதான் ராஜா. அப்ப தேவன் ராஜரீகம் பண்ணுகிறார். அப்படிதான் நம்ம தேவன் ராஜரீகம் பண்ணுகிறார். பூமியில இருக்கிற இந்த மனுஷனுக்கு, ராஜாவுக்கு அவ்வளோ பெரிய ஒரு இது இருக்கும்பொழுது, ஒரு கெத்து இருக்கும்பொழுது, நம்ம தேவன் எப்படி ராஜரீகம் பண்ணுகிறார்? அதை விட அதிகமா என்ன பண்றாரு? ராஜரீகம் பண்றாரு. எப்படி ராஜரீகம் பண்றாரு? கடலையும் காற்றையும் நம் தேவன் என்ன பண்ணிருக்கிறாரு? அமர்த்தினாரா இல்லையா?
கடல் கொந்தளிக்கும் போது கடலே இறையாதே நில் சொல்றாரா இல்லையா? அந்த நிமிஷத்துல என்ன பண்ணுது? இயற்கைகள் என்ன பண்ணுது? அப்படியே அமைதலா அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியுது. வானம் உண்டாக கடவுள்னு உண்டாகுது, பூமி உண்டாக கடவுள்னே உண்டாகுது. அப்ப எல்லாத்தையும் அவருடைய வார்த்தையினால என்ன பண்றாரு? படைக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு ராஜரீகம் பண்ணுகிற தேவன் நம் தேவனா என்ன பண்றாரு? இருக்கிறார். அப்படிப்பட்ட ராஜரீகம் பண்ணுகிற தேவனை நம்ம என்ன பண்ணோம்? சீயோனுக்கு சொல்லுகிற சுவிசேஷகனுடைய பாதங்கள். சீயோன்னா சபை. சீயோன்னா யாரு? சபை. சபைன்னா வெறும் தரைக்காக சொல்லுவாங்க. சபைனா என்னையும் குறிக்குது, உங்களையும் குறிக்குது. சபைனா என்னது? அவருடைய